ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 43வது அதிகாரம் 21, 22 வசனங்கள். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். நம்மை கர்த்தர் எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார்? இந்த உலகத்திலே நாம் சிருஷ்டிக்கப்பட்டதன் ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நாம் மறந்துவிட்டு இன்னைக்கு நோக்கமல்லாத காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி. துதியை சொல்லி வருகிற கூட்டம், முதலாவது நாம் தேவனை ஆராதிக்கிற கூட்டம், இரண்டாவது அந்த ஆராதனையை மற்றவர்கள் செய்யும்படியாக ஒரு அழைக்கிற கூட்டமாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், பாவிகளும் துரோகிகளும் இதோ அஞ்ஞானிகளுமாய் கிடந்த நம்மை கர்த்தர் அவருடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்டு ரட்சித்து நம்மை வழிநடத்தி இருக்கிறார். எதற்கு தெரியுமா? பாதாளத்திற்கு நியமிக்கப்பட்ட நம்மை பரிசுத்தத்திற்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறாரே, பரலோகவாசியாய் மாற்றி இருக்கிறாரே. எதற்கு தெரியுமா? அவருடைய துதியை சொல்லி வர, என் தேவன் பெரியவர் என்று சொல்லி பிறருக்கு சொல்ல, என் தேவன் நல்லவர் என்று சொல்லி மற்றவர்களுக்கு கூறத்தான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அவரை நோக்கி கூப்பிடவில்லை. முதலாவது அவருக்கு ஆராதனை செய்யவும் இல்லை, இரண்டாவது மற்றவர்களுக்கு தேவனை குறித்த ஒரு சாட்சி பகரவும் இல்லை. மனம் சலித்து எப்பொழுது பார்த்தாலும் ஒரு புலம்பல், எப்பொழுது பார்த்தாலும் திருப்தி அடையாத காரியங்கள், எப்பொழுது பார்த்தாலும் மனம் சஞ்சலிப்போடு இந்த நாளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கண்டு ஆவிக்குரிய மனுஷன் செய்ய வேண்டிய ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் செய்ய மறந்து விடாதீர்கள். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை பிறருக்கு சொல்லுகிறவர்களாயும் நாம் இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி. ஆனால் நாமோ அந்த துதியை துதிக்கிறதும் கிடையாது, அந்த துதியை சொல்லி வருவதும் கிடையாது. இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலைகள், பாரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு நாளைக்கு ஒருவரிடமாவது இயேசு நல்லவர் என்று சொல்லி அவர் என் வாழ்க்கையிலே செய்த அற்புதத்தை மற்றவர்களுக்கு கூறி அவர்களை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கைக்கு நான் திருப்புவேன் என்று சொல்லி இந்த நாளிலே ஒரு முடிவெடுங்கள். தேவ ஜனமே, நாம் திக்கற்று இருக்கிற வேளையில, வியாதி படுக்கையிலே, வேதனையின் சூழ்நிலையிலே யாரோ ஒருவர் இயேசுவை குறித்து சொன்னதால் மாத்திரமே இன்றைக்கு நாம் ஜீவனோடு அமர்ந்திருக்கிறோம். அதுபோல நாமும் பிறருக்கு தேவனுடைய வார்த்தை என்ற துதியை சொல்லுவோம், மற்றவர்களுக்கு சொல்லுவோம். நம் தேவன் நமக்கு செய்த சாட்சிகளை சொல்லுவோம், நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புத அடையாளங்களை பிறருக்கு சொல்லுவோம். தேவ நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்வோம். அதை விட்டுவிட்டு மனசலித்து எப்பொழுது பார்த்தாலும் முறுமுறுப்பு, சஞ்சலங்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இல்லாதபடிக்கு நம் தேவனை நோக்கி பார்ப்போம். நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட மனம் சஞ்சலித்து போகிறோம் அப்பா. உமக்கு உதவி செய்ய நாங்கள் ஆண்டவரை சலித்துக் கொள்ளுகிறோம். எங்கள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நாங்கள் நினைத்து கொண்டு உம்மை விட்டு நாங்கள் தூரம் போகிறோம் அப்பா. இந்த வேளையில எங்களுக்கு விடுதலை கொடுங்க. இந்த வேளையில எங்களுக்கு விடுதலை கொடுங்க. இந்த வேளையில எங்களை ஆசீர்வதிங்க. இந்த வேளையில ஆண்டவரே எங்களுக்கு கிருபையினால மீண்டுமாய் ஆண்டவரே எங்களை தொட்டு ஆண்டவரே உங்க வல்லமையினால் நிரப்புங்க சுவாமி. உம்முடைய துதியை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கூட்டமாக நாங்கள் இருக்க, எங்கள் பாரங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் நாங்கள் சிலுவையிலே அறைய இந்த நாளிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.